வாடா ஒய்யா.
ம், என்ன சிவா சோலோவா வாசிச்சுட்டு இருக்கிற? நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து டில்லியை கலக்கிட்டு வந்திருக்கிறேன்.
டேய் ஒய்யா, எப்படி இருக்காங்க உன் சொந்தக்காரங்க?
எந்த காலத்தோட சொந்தக்காரங்க நல்லவங்களா இருந்திருக்காங்க? உசிலம்பட்டி கோர்ட்ல என் பேர்ல ஒரு சிவில் கேஸ் போட்டிருக்கிறது, சொந்தக்கார பெருசு. அதை கிரிமினல் கேஸா மாத்திட்டு வந்துட்டோம்ல.
என்ன பண்ண?
பெருசு கையை வெட்டிவிட்டேன்.
விளையாடாத ஒய்யா. சொந்தக்காரங்களால ஏமாத்தப்பட்டு நான் பட்டணம் வந்தேன். சொந்தக்காரங்களை ஏமாத்திட்டு நீ பட்டணம் வந்த. சரி அதை விடு, ஊருக்கு போனிய எப்படி இருக்கா? கல்யாணமான உன் முன்னாள் காதலி.
சிவா, அந்த பேச்சை எடுக்காத. அர்த்தமே இல்லாத பேத்தலுக்கு பேர் தான்டா காதல்.
சாரி.
சிவா, உண்மையான நண்பனா உனக்கு ஒண்ணு சொல்றேன், கொலை கூட பண்ணு, ஆனா காதல் மட்டும் பண்ணவே பண்ணாத.
ஏய் ஓடா அழகு. என்னடா என்னடா தம்பி, விபத் பாரதி மூலமா வேலை கேட்கிறியா?
பழைய ரேடியோ தான், ஆனா இன்னும் நல்ல சவுண்டா தான் இருக்கு.
இந்த ஜாட பேசுற வேலையெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம். இப்ப உனக்கு என்ன வேணும்?
இந்தாங்க, எனக்கும் சிவாவுக்கும் இந்த மாசம் டோக்கன் புக்.
ஓகே, எங்கேப்பா உன் நண்பர்? அக்காடின்ல காத்து பிடிக்கிறானா?
அவன் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி செய்யறான். அங்க போனா டூ வீலர் டியூன் பண்றான், இங்க வந்தா அக்காடின்ல காத்து பிடிக்கிறான்.
டேய் நளபீமா, ரசத்துல உப்பு போட்டியா?
இத வர்றா, அது எப்படி இங்க இருந்த ரசத்துல உப்பு போடாதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? பிலிம் காட்டுறீங்களே.
வாசனை.
ச்சே, தமிழன் எதுல சோட போனாலும் சாப்பாடு மேட்டர்ல ஜீனியஸ் தான். பாருங்க, ப்ரொஃபஷனல் ஈட்டர்ஸ். நீங்க போங்க. டேய், சகுனமே சரியில்லை, எங்க பார்த்தாலும் போலீஸ்காரா இருக்குது.
கம்னு வாடா, எல்லாம் கரெக்ட் பண்ணலாம், சும்மா இரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா. சரி, நீ என்ன முறைக்கு அதை பார்த்து ஓட்டு.
என்னய்யா திலோத்தமா வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் போல இருக்கு.
மாட்டினா நமக்கு தாண்டி ஃபங்க்ஷனு. அந்த ஆள் செக்யூரிட்டி சர்வீஸ் வேற சொல்ற. டெல்லி லெட்டர் எப்படி தமிழ்நாட்டுல கொடுக்க போற? ஏம்பு நம்பியார் அசோகன் யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறாங்க.
சுமாரா வாங்க வாங்க. என்ன மாமா இந்த பக்கம்?
ஏன் இந்த பக்கம் இறங்க கூடாதா?
ஐயே,
அதுக்கு மாமா நீங்களே வந்துட்டீங்களே, அதான் கேட்டேன்.
ருத்ரையா பொண்ணு திலோத்தமாவுக்கு நிச்சயதார்த்தம்,
ஓ
சரி
அதுக்காக வந்திருக்கேன்.
ஓ சாரி.
சிவா, பெரிய மனுஷங்க வீடு, சாப்பாடு மட்டும்தான் நல்லா இருக்கும். ஒரு கட்டு கட்டிக்குவோமா?
ஏய், போனோமா யாருக்கும் தெரியாம லெட்டரை கொடுத்தோமான்னு வந்துட்டே இருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்?
ஆ,
ம். ஏய் ஒய்யா, எப்படிடா உள்ள போறது?
போயிருவோம்.
அதான்டா எப்படி?
பிச்சு பிச்சு
பொண்ணு நெருப்புன்னு சும்மா சொன்னாங்க, உரசுன பத்திக்கிச்சு.
ராஸ்கல்.
யார பார்த்து ராஸ்கல்ங்கிற? சப்ப பியர்ல வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க. ஏன் எங்க ரெண்டு பேரையும் ஒரு போட்டோ பிடிக்கிறது?
போடா.
போடாவா? போட்டோகிராஃபர் ஒன்னதான்ப்பா போடாங்கறா, போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க, உள்ள போடா.
ம்
சிவா, பொண்ணுங்க மேட்டர்னாலே வில்லுங்க என்ன பாத்தியில கம்பி என்ன வச்சிருச்சு. ஆமா, அந்த லெட்டரை கொடுக்கத்தான் போறியா?
ம்
எப்படிடா? டேய் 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 டேய், எனக்கு ஒரு வாட்டி
இருடா,
குடுறா, நானும் பாக்குறேன்.
இந்தா.
ஆ thank you. டேய், பல்லெல்லாம் கூர் கூரா இருக்கு, நாக்கு வேற தொங்குது, வேணாம்டா நமக்கு ரிஸ்க். நீ வேணா பாரு.
என்னடா சொல்ற? டேய், நாயை பத்தி எவன்டா கேட்டான்?
நாயா?
டிஸ்பர்ஸ்.
என்னங்கடா புல்லட்டுக்கு டிரைவர் வச்சிருக்கா?
டேய் சும்மா இரு. அதான் அவங்க அப்பா.
ஓ, ஏன்பா இது வேலைக்கு ஆகாது, சிக்னல் நிக்கும் போது நேருக்கு நேர் கொடுத்துருவோமா?
அவங்க அப்பா கொடுப்பாரு, அது யார் வாங்குறது?
நீ பாதி நான் பாதி.
ஆ ஆசை.
ஹலோ மேடம், இந்த லெட்டரை கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
டேய் போற கத்தாத, அவங்க அப்பா கேட்டுற போது. போயா டேய், இவ்வளவு கத்தியும் திரும்ப மாட்டேங்கிறா.
அவளுக்கு ஸ்பீக்கர் அவுட்ரா.
ஓய்
ஏய் நீயா ஜாகிங் வந்தியா?
பிச்சு பிச்சு. அம்மா என் கேமரா எங்க?
வாங்கிட்டு போயிருக்காரு பாலு மகேந்திரா,
யாரு?
வாடா.
திருப்பி தந்துருவார்.
மொத்தப்ப ராஸ்கல். சிட்.
ஏ தாயி, கடுதாசி தாயி, டெல்லியில இருந்து வந்து.
டேய்
ஹலோ, டெல்லியில இருந்து வந்திருக்குமா? உனக்கு தான். ஹலோ, உனக்கு தான்
டெல்லி டெல்லி
சார் போஸ்ட்.
பாருடா, திரும்பிட்டா.
ஒருவேளை எம்முஞ்சியை பார்த்துருப்பாளோ? எப்படா கூப்பிடுறது? இங்க வாரு, கட்சி உருவ மாதிரி கூடவே வரானுங்க.
டேய் இப்ப கூப்பிடுறா. ஹலோ
ஆய் திரும்பிட்டா.
hello hello
போடுறா டேய், இப்படி சைடுல பெட்டியை தந்து உள்ள போடுறா, உள்ள போடு, போடுறா டேய்.
hello, letter letter.
ஏய் ஐயா ஏய், ஐயோ, பத்த வைக்கிறாடா.
அப்பா அப்பா.
Right hand S
இந்த கமலம் விக்டோரியா சொன்னா சொன்னதுதான். செமஸ்டர் எக்ஸாம் சொன்ன தேதியில நடந்தே தீரும். You can go.
Okay madam.
Good morning madam.
Yes yes,
நீங்க தானே பிரின்சிபல்?
பிரஸ்ல இருந்து வர்றோம்.
நாங்க ஒரு மேட்டருக்காக பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
திலோத்தமா
ஆ திலோத்தமா அமிச்சாங்க.
சொல்லுங்க.
இதை பாருங்க மேடம், இந்த காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்க மாடர்ன் ட்ரெஸ் போடக்கூடாது, புடவை ஜாக்கெட் தான் போடணுமா? இது என்ன மேடம் முட்டாள்தனமான ரூல்?
ஜீசஸ், what?
இது நாங்க சொல்.
யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம். கரண்ட் இப்ப வந்துடும். ஃபீஸ் தான் போயிருக்கு. நானே சரி பண்ணிக்கிறேன். மேல யாரும் வந்து சுடப்படுத்த வேண்டாம். ஃபீஸ் சரி பண்ணா சரியா போயிடும். நானே பண்ண போறேன். சரி பண்ணிட்டேன். மாட்ட போறேன்.
பிச்சு பிச்சு.
சார் ஏன் சார் கூப்பிட்டீங்க?
என்ன ஒய்யா, என் வண்டி ரெடி ஆயிடுச்சா? டெலிவரி பண்ணிடலாமா?
பார்த்தேன் சார். அதை விட நம்ம ஷோரூம்ல ஒரு புது வண்டி எடுத்துக்க சொல்லுங்க.
நீ எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குற? என் கேமரா எங்க?
அதான் இது.
என்னது?
ஆமா வித்துட்டேன், வாங்கினேன், இவ்வளவுதான் கையில வச்சேன்.
யாரு?
தங்கர் பச்சான் என் ஃப்ரெண்டு தான். என்ன சாப்பிடுற டீ?
ஹலோ.
டேய் திலோத்தமா வந்திருக்கா, நீ வாட்டுக்குள்ள வந்துட்ட வா. ஏன்?
உனக்கு தான் நான் பேசுறது பழகிறது பிடிக்காது.
அது வேற அர்த்தத்துல. உன் மனசுல ஒண்ணும் இல்ல இல்ல. அப்ப வெளியே வாடா, வெயிட்டிங்.
ஹலோ.
டேய் ஹலோங்கிறாங்க திலோ.
ஹலோ, அக்காவுக்கு போன் பண்ணீங்களா? அந்த கவர்ல நம்பர் இருந்தது.
மாட்டேன். போன்ல பேசினா நேர்ல பார்க்கணும் போல இருக்கும்.
அப்ப நாளைக்கே டெல்லிக்கு போய் பாத்திர வேண்டியதானே அக்காவே?
டெல்லி எப்படி?
உங்ககிட்ட ஒரு ரூபா இருக்கா?
What you mean? ஒரு ரூபாயில டெல்லி போக முடியுமா?
டெல்லி என்னங்க, ஒரு ரூபா கொடுத்தா போதும் உலகத்தையே சுத்தி காட்டுவான். சிவா கூட்டு போவாங்க. இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
டேய் சும்மாரா.
ஏ நீ சும்மாரப்பு. பந்தயம் கட்டினா போதுங்க, இவன் எதையும் செய்வான். நீங்க நாளைக்கு டெல்லியில உங்க அக்காவை பாக்குறீங்க. பந்தயம் ஒரு ரூபா இருக்கா? இல்லையா? அப்ப இது என்னங்க ஒரு ரூபா மாதிரி?
இதுவா லண்டன் காசுல பண்ண டாலர்.
அப்ப இதான் பந்தயம். ஓகேயா?
ஹலோ மஞ்சரி, அவங்க அப்பாவை போய் கரெக்ட் பண்ணு.
என்னது?
சமாளி போ.
சிவா, என்ன இதெல்லாம்?
இந்த காலேஜ்ல சேலையை தவிர மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போடலான்னு உங்க பிரின்சி ஒத்துக்கிற வரைக்கும் உள்ளிருப்பு போராட்டம்.
அப்ப சாப்பிட, தூங்க, குளிக்க?
அதான் அங்கிள் உள்ளிருப்பு போராட்டம். சாப்பிடுவோம், உள்ளேயே சமைச்சு குளிப்போம், காலேஜ் பாத்ரூம்ல தூங்குவோம், கிளாஸ் ரூம்குள்ள.
நோ, லிசன்.
அங்கிள், நாங்க திலோவை பத்திரமா பாத்துக்குவோம். ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறோம். அப்ப நீங்க வந்தா போதும். ப்ளீஸ்.
இத ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருங்க. லிட்ரேச்சர் டிபார்ட்மெண்ட்க்கு யாரு?
மஞ்சரி, ஸ்ட்ரைக் பண்றதாவே முடிவு பண்ணிட்டீங்களா?
சாரி மேம், ஸ்ட்ரைக் தான் நடந்துட்டு இருக்கு. வேணா நோட்டீஸ பாருங்க. ம்
ஜீசஸ், இதான் நோட்டீஸா? What what the hell is going on?
Ma'am, உள்ளிருப்பு போராட்டம் இன்னைக்கு ரெண்டாவது நாள்.
What?
என்ன பண்ண போறீங்க?
ஜீசஸ், உங்களை எல்லாம் யார் இப்படி தோண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறாங்கன்னு தெரியல. But one thing, college correspondent ஃபாரின்ல இருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பி வர்ற நேரமா பார்த்து ஸ்ட்ரைக் பண்ணி என் மானத்தை வாங்குறீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன். சிகரெட் யாரடி இது? யார் இது? கரஸ்பாண்டன்ட் வரட்டும், உங்களை கவனிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒரு கேள்வி கூட கேட்காம உங்க எல்லாரையும் நான் டிஸ்மிஸ் பண்ணல. நான் கமல விக்டோரியா இல்ல.
நான் தான் பிரின்சிபால் ஒய்யா பேசுறேன். இந்த காலேஜ் கரஸ்பாண்டன்ட் பொடியன் ஃபாரின்ல இருந்து வரானா, ரொம்ப கண்டிப்புக்காரனா. வந்த உடனே பிகர்கள் எல்லாம் டிஸ்மிஸ் பண்ண போறான். போராட்டம் பெருசா போக போகுது. நீ என்ன பண்ற, இன்னும் ரெண்டு நாளைக்கு ஜாலியா டெல்லியை சுத்தி பார்த்துட்டு வா. அப்ப நான் வச்சிட்டுமா? சிவா, ஒரு ஒரு விஷயம், நீ இப்ப அவளுக்கு செய்யறது ஒரு ஃப்ரெண்ட்லி ஹெல்ப் தான். போட்டோவை கிழிச்சது கிழிச்சதாவே இருக்கட்டும்.
டேய், என்னடா இங்க சிகரெட் ஸ்மெல் வருது?
இதோ நளபீமா வந்துட்டானே.
என்னண்ணா நீங்க பாட்டி சொல்லாம வெளியே வந்துட்டீங்க?
சிகரெட் புடிச்ச வாயால எவ்வளவு தைரியமா நீ என்கிட்ட பேசுறீங்க?
சிகரெட்டா? காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல தெரியுமில, விரதம்.
அப்புறம் எப்படி அப்படி வாசனை வருது?
வாசனையா? அண்ணா அதோ தெரியுதுண்ணா.
என்ன தெரியுது?
இதோ தெரியுதுண்ணா. காணம்னா தெரியுதுண்ணா, காணம்னா தெரியுதுண்ணா, காணம்னா தெரியுதுண்ணா. வலிக்கல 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 வலி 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 வலிக்கல வலிக்கல வலி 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 வலி.
அங்கிள் இருக்காரா? இல்ல சார். திலோத்தமா இருக்காங்க சார். பார்க்கலாமா? என்ன என்ன யோசிக்கிற? உன்னை கேட்காம
வானும் மண்ணும் கட்டிக்கொண்டதே,
மண்ணில் நீலம் ஒட்டிக்கொண்டதே.
அடங்கொக்கா மக்கா, ஐயோ வலி தாங்க முடியலையே. எங்க ஒக்கா மக்கா கொட்டினது கொட்டு சங்கனியா கொட்டணும். எப்பா மிஸ் கதை வேற போட்டுட்டாங்க. ஐயோ பரவாயில்ல, இப்படி போடுறா உள்ளே. அப்போ சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
இந்த சூப்பர் ஸ்டைல் நமக்கு வரல.
கண்டதை சொல்லுகிறேன், உங்கள் கதையை சொல்லுகிறேன். இதை காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் உமக்கென்றோ.
I'm sorry. என் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறீ நீ? எதுக்கு இப்படி என்ன பாக்குறேன்னு புரியுதியா? என்னடா இவன் நம்மளையெல்லாம் சொல்றான், ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகரெட் பிடிக்கிறானேன்னு பாக்குறியா? இமேஜ். இன்னைய தேதிக்கு M. S. Viswanathan வந்தா இந்த மேன்சன் பசங்க எல்லாம் சிகரெட்டை கீழே போட்டு காலால மிதிக்கிறாங்கடா. வாய் இமேஜ். நானே சிகரெட் பிடிச்சா அந்த பசங்க எல்லாம் என்ன
ஐயோ, இப்படி ஆகும் நான் நினைக்கவே இல்லையே. கை இப்படி ஆகி போச்சடா. ஐயோ, காலை பாரு, ஷேப்பே மாறி போச்சடா. இப்படி கை கிழிஞ்ச சட்டையும் கால் கிழிஞ்ச பேண்டையும் வச்சுக்கிட்டு மனுஷனால போட முடியுமா?
ம்ஹும்.
அதனால கிழிச்சு வண்டி துடைக்க வச்சுக்கிடுவோம்.
சரி.
என்னன்ற, நீ அந்த பக்கம் கிழி, நான் இந்த பக்கம் கிழிக்கிறேன். அங்கிட்டு கிழிடா. அந்த உட்காருங்க, நீங்க பேசிக்கே இருக்கப்பா, நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்டே, சோப்பு எடுத்துக்கிட்டா? சோப்பு சோப்புமா? சோப்பு சூப்பர், ஃபாரின் கணக்கா இருக்குது.
ஏய், டீ எங்கடா?
வாங்கிட்டு வராம
ஓ, இந்தாங்க.
இந்தா ஆத்தி தரேன் பார்.
ஏன் சிரிச்சீங்க?
எவனோ ஒரு தீவெட்டி தடியன் பிரேக் வேணும்னு நினைச்சு லைட் வேற கட் பண்ணிட்டான் மடையன்.
அது எங்க அப்பா தான்.
அந்த தீவெட்டி தடியரு மடையரு உங்க அப்பா சா? ஏ அவங்க அப்பா சாம்டா.
சாரிங்க.
ஏ அப்பாலஜிடா.
சும்மா.
சிவா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், உண்மையை சொல்லுவியா? நானும் ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டு தான் வர்றேன். நீ பாடுறிய பாட்டு உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையேன்னு, அது அந்த திலோத்தமாவை நினைச்சுதானே? இல்லைன்னு சொல்லி ஒண்ணு நீ ஏமாத்திக்காதே சிவா. காதல்ங்கிறது ஒரு காம்படிஷன். அதுல நீ முதல்ல ஏமாத்துறியா இல்ல அவ முதல்ல ஏமாத்துறாளா, அதான் போட்டி. உன் விஷயத்துல ஏமாறுவோம்னு தெரிஞ்சே நீ ஏமாற தயாராயிட்டடா.
ஒய்யா, ஓவரா பேசாத. நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
டேய் வேணாண்டா சிவா, அவ கல்யாணமாக போற பொண்ணுடா. டேய் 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 இருடா, அவ ஏதோ யதார்த்தமா வந்தா போனா, அவளையே நினைச்சு உருகாம உன் வேலையை பாடுறா சிவா. டேய் நில்றா, என்னங்கடா நீ நானும் சாதாரண மெக்கானிக்கடா, ரிப்பேர் பண்றதாண்டா நம்ம லைஃபே. லைஃபே ரிப்பேர் ஆயிராம பாத்துக்கடா நீ.
ஒய்யா, டேய், நான் இல்ல இல்லன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
இருக்கு இருக்குன்னு உன் கண்ணு சொல்லுதே, கனவுல இருக்கியே.
ஒய்யா,
டேய், தரையில கால் வச்சு நடங்கடா. தரையில கால் வைனா மூஞ்சில கைய வச்சிட்டல அந்த திலோத்தமா.
டேய், திலோத்தமா பத்தி பேசாத.
டேய் போடா, பெரிய திலோத்தமாவு உளுத்தமாவு. அப்ப சொல்றாங்க இழிச்சவனாடா.
டேய், என்னடா விட்டா பேசிட்டே இருக்க? நீ யார அட்வைஸ் பண்ற?
அறிவு. கண்ணதாசன் சொல்றாரு, பகையும் புகையும் கொஞ்ச நேரம் தான், எரியறத வெளியே எடுத்துட்டா புகையறது தானா அடங்கிடும். That's all. போங்கய்யா போங்க, நான் பாத்துக்கிறேன். நீ போய் இலைய போடு, போ.
என்ன சொல்லுச்சு?
சிவா
டேய் கஜேந்திரா இங்க வா.
என்ன
சிவா,
என்ன சொல்லுச்சு?
சிவா போடாங்க.
அவ்வளவுதான் உன் வேலை, நீ போ.
சிவா,
என்ன சொல்லுச்சு?
சேம் சிவா.
ம், இதுக்கு என்ன சொல்றீங்க
இனி இதுல என்ன சொல்ல புரியலையா?
அப்படின்னா புரியலையே.
ஒரு பொண்ணு போன் எடுக்கும் போதெல்லாம் ஒருத்தன் பேரையே சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்கிட்ட இருந்து போன் வராதா வராதான்னு ஏங்குறான்னு அர்த்தம். எப்ப போன் அடிச்சாலும் அவன் அவன் போனாதான் இருக்குன்னு எடுத்து அவன் பேரை சொல்றான்னு அர்த்தம்.
அப்படின்னா
Hello my dear right number G jug jug G jug jug jug.
நான் நினைச்சேன் மிஸ், இது ரைட்டா? இவன் என்ன புதுசா ஆரம்பிக்கிறா இப்போ? அன்னைக்கு அவன் பண்ண தப்புன்னு சொன்ன உடனே அவன் தான் போட்டோவே கிழிச்சு போட்டானே.
ஆ, என்ன தகிழிச்சான் இவன்? நெகட்டிவ் அவகிட்ட இருக்கு, பாசிட்டிவா பிரிண்ட் போட்டு ஒட்டி வச்சிருக்கா. அவ மனசுல என்ன தப்பு?
என்ன தப்பா நீங்களே இப்படி பேசலாமே மிஸ்? அவ ஏற்கனவே இன்னொருத்தனுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு.
சோ what, அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே. ஒய்யா, காதல்ங்கிறது இது எல்லாத்தையும் தாண்டுற விஷயம்.
இந்த பாழா போன காதலுக்கு நீங்களும் சப்போர்ட்டா?
ஒய்யா, காதலை ஏன் நிறைய பேர் வெறுக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அதுல தோத்துருவோமோன்னு ஒரு பயம்தான். உன் காதலி உன்னை ஏமாத்திட்டாங்கிறதுக்காக காதலையே தப்புன்னு நினைக்காத. உன் நண்பன் வாழ்க்கையில காதல் நுழைஞ்சிடுச்சு, புரியுதா? கொஞ்சம் வழிய விடுறியா?
ஹலோ திலோத்தமா, நான் சிவா இல்ல ஒய்யா. தயவு செய்து போன வச்சிடாத. உன்னோட காதல் நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட ஃப்ரெண்டு சிவா ரொம்ப லக்கிமா. நீ
பாவம் இந்த மெக்கானிக் பசங்க கண்ட நேரத்துல வந்து சாப்பிடுவானுங்க. அதனாலதான் சிவாவுக்கு நான் ஹாட் கேரியர்ல சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன். சிவா ரொம்ப நல்ல பையன். உனக்கு பிடிச்சிருக்கா? புரியல சொன்னேன். நிதானமா சாப்பிடுமா, அவசரப்பட்டு கை கழுவிடாதே. நான் போய் பசங்களை பார்த்துட்டு வந்துடுறேன். சிவா, உள்ள சாப்பாடு உனக்காக காத்திருக்கு. சூடு ஆறதுக்கு முன்னால போய் சாப்பிடுமா, போமா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீ போகாத.
ம். டேய் நலம்பிமா, இலை போட. டேய் திலோ, நீ எங்க இங்க?
உங்ககிட்ட இருந்து போன் வந்துச்சே.
போனா? நானா?
பின்ன நானா?
ஆனா ஊனா போனா
நான் பண்ணலையே.
உங்களை நான் அப்புறம் வச்சுக்கிறேன். Don't play with me.
உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்றாரா?
போடா திலோ, நான் போனே பண்ணலையே.
போன் வந்ததாக சொல்லி வருவது ஒரு சாக்கு, அது புரியாமல் முழிக்குது ஒரு பே.
ஏன் பேக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு? அடிக்காதடா டேய், அடிக்காதடா, அடிக்காதடா, அடிக்காதடா டேய்.
ஒண்ணு
சிவா, பெருசா காப்பாத்தி விட்டோம்ல.
சிவா, என்னடா இது? டேய், உன்னதாண்டா சொல்றா, என்னடா இது?
திலோட கல்யாண பத்திரிக்கை.
அது தெரியுது. அப்போ இப்போ கட்டி பிடிச்சது?
நீ கண்ணால பார்த்தது போய் என்ன தீர விசாரிச்சிருக்கணும்.
சரி, இப்ப விசாரிக்கிறேன், சொல்லு. நீ அவகிட்ட உன் காதல சொல்லவே இல்லையா?
ஏம்பா எல்லாம் ஆச்சா? வருஷத்துக்கு ஒரு தடவை மேன்கண்டே கொண்டாடுறோம். சீக்கிரமா ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்க. எழுந்து வந்தேன் அரைஞ்சு விடுவேன், அரைஞ்சு. என்னடா வாசனை இந்தியில வருது?
பிசிபேளாபாத், பகாலாபாத், தந்தூரி நான், பட்டர் நான்.
Aloo matar, gobi Manchurian, parotta, burger, pizza.
என்ன என்னடா அது, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்களா.
இருடா, நான் சொல்றேன். எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட், எல்லாம் ஒரு சேஞ்சுக்கு தான் அண்ணா.
என்ன நீ மட்டும் ஃபாஸ்ட் ஃபுட் காலத்துல இருக்கலாம், என்ன மாதிரி ஆட்கள்லாம் இப்படி இருக்கக்கூடாதோ?
அண்ணா, நீங்க சூப்பர் ஃபாஸ்ட் அண்ணா.
Thank you Kunjari. C Manjeri.
அண்ணா
என்ன
இது பசங்க இருக்கிற ஏரியா, நீ லிமிட் தாண்ட கூடாது. ஏற்கனவே இங்க ஒரு பொண்ணு நுழைஞ்சுதான் குண்டக்க மண்டக்க ஆகி போச்சு. இப்ப நீ வேற வந்து. Hello, glad to meet you.
Siva, அந்த ஒய்யாவை கீழே வர சொல்லியா?
Good morning.
டேய், என்னடா மறைக்கிற?
மறைச்சிட்டேன்னு நான் தான் மறைச்சிட்டேனே. சில விஷயங்களை மறைக்கணும்னு பார்த்தேன், முடியல.
தண்ணி அடிச்சா மறைக்க முடியுமா? ராஸ்கல்.
ராஸ்கலா? மிஸ் கண்ணாச ஃப்ரெண்டுங்கிற தண்ணி அடிச்சா திட்டுறியா?
பொய்யா பொய்யா சொன்னா கேளு.
என்ன இதெல்லாம்? நீ புல்லு வாங்க, நான் கம்பெனி குடுக்குறேன்.
ஐயா பொய்யா ப்ளீஸ்.
கம்பெனி. மஞ்சரி, நீ சுண்டி சோறு சாப்பிட்டுருக்கிற?